அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். 100 நாள் 100 கேள்விகளை நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் 2019 23வது கேள்வி. ஏபி ஆனது, that mean ஒரு கோடன், ஒரு நேர்கோடுன்னு சொல்றார். Y சமன் x plus 1 அதாவது y சமன் x plus 1 வடிவத்தால அது குறித்து காட்டப்படுது. இந்த கோட்டுல நீளம் சொல்றாரு வர்க்கமூலம் 8ன்னு சொல்லி. ஒரு புள்ளியின் ஆள்கூறு சொல்றாரு தம்பி. என்ன ஆள்கூறுன்னு சொல்லி 2, 3ன்னு சொல்லி சொல்றாரு புள்ளி ஏட. எனவே பீட ஆள்கூறு என்னன்றதான் கேள்வி. போர்டை பாருங்க, லேசா செய்ய, ஆனா கஷ்டமாக்கி கொண்டா ஒன்றும் செய்ய. தம்பி விளங்கப்படுத்த டைம் எடுக்கும், ஆனா இதை விளங்கி கொண்டா எக்ஸாம்ல ஒரு நிமிஷத்துல கேள்வியை முடிக்கும். ஓகே, சோ நான் சொல்றேன் தம்பி, கோடு ஏபி என்ன வடிவத்தில் இருக்குது? Y சமன் x plus 1, y சமன் x plus 1 என்ற வடிவத்தில் இருக்குது. தம்பி y சமன் x plus 1 நாம ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ளணும் தம்பி. Y சமன் mx plus c. எனவே எங்களுக்கு தம்பி c ஐ நாம் கண்டுகொள்ளலும். இந்த இருக்குது c ஒன்று, x இங்க நிக்குது, y இங்க நிக்குது, m என்றது என்ன? M என்று சொல்லி சொல்றது 1. தம்பி m சமன் 1ன்னு சொல்லி சொன்னா படித்திறன் என்ன? 1. ஒன்றுமே இல்லாட்டி தம்பி ஒன்று ஒன்றுன்னு சொல்லி சொன்னா முன்னால் எக்ஸுக்கு முன்னு கொண்டு எழுதுறல தானே. இப்ப நான் சொல்றேன் தம்பி, படித்திறன் சொல்லி சொன்னா டெல்டா ஒய்யின் கீழே டெல்டா எக்ஸ் சமன் 1. படித்திறன் தானே எங்கிருந்து எடுக்கிறோம்? இங்கிருந்து. எங்கிருந்து எடுத்தோம்? இந்த இடத்துல இருந்து எடுத்தோம். Idea clear? இதுல இருந்து ஒரு விஷயம் விளங்குது தம்பி, டெல்டா ஒய் சமன் டெல்டா எக்ஸ்ன்றது விளங்குதான். டெல்டானா என்ன? ஒய்ல ஏற்படுற மாற்றம் எக்ஸ் ஏற்படுற மாற்றத்துக்கு சமன் விளங்குதான். ஏன் இந்த எக்ஸ் இங்களை கொண்டு போவோம், 1 தர எக்ஸ். எனவே ஒய்ல ஏற்படுற மாற்றமும் எக்ஸ்ல ஏற்படுற மாற்றமும் சமனாக இருக்கணும். இப்ப நம்ம ஒரு கோடு கீறினா தம்பி, நாம் இதைத்தான் சொல்றோம் பாயிண்ட் ஏ பாயிண்ட் பி. ஏன்னா y சமன் x plus 1 என்ற வடிவத்துல வரதானே கோடு. எனவே இந்த கோட்ல நல்லா அவதானிங்க, இது கிடையாக போகுது, இது நிலைக்குத்தாக வருது.
இங்க செங்கோணம் வருது. ஆளே படிச்சு தந்தேன் தம்பி. பைதகரசின் தேற்றம் படிச்சிற நேரம் ஷார்ட்கட் சொல்லி தந்தேன். இரண்டு பக்கங்களும் சமன் என்று சொல்லி சொன்னான். இந்த பக்கம் ஏ, இந்த பக்கம் ஏண்டா இது ஏ வர்க்க மூலம் 2. படிச்சு தந்தா இல்லையா? இதே செங்கோணமாக இருக்கு. பைதகரசின் தேற்றத்துல சொல்லி தந்தா இல்லையா? இப்ப தம்பி எங்க நாங்க எடுத்தா இதான் டெல்டா எக்ஸ், இதே டெல்டா ஒய். டெல்டா ஒய் வந்து டெல்டா எக்ஸுக்கு சமனா இல்லையா? ஏன்? படித்திறன் ஒன்றுன்னு சொல்லி சொல்றனால டெல்டா எக்ஸ் டெல்டா ஒய் ரெண்டும் சமன். இதை விளங்கிடுமா? அடுத்தது இங்க சொல்றாரு என்னன்னு சொல்லி ஏபின்னு சொல்லி சொல்றது எவ்வளவு நீளமா? வர்க்க மூலம் 8. தம்பி வர்க்க மூலம் 8 நான் சொல்றேன் 4 தர 2ன்னு சொல்லி சொல்றேன். எனவே 4 வெளியெடுத்தா பிய கொஞ்சம் தள்ளி எழுதுறேன். 4 வெளியெடுத்தா தம்பி 2 வர்க்க மூலம் 2ன்னு சொல்றேன். நான் சொன்னது சரியா தம்பி? இது 2, இது 2ண்டா, இது 2 வர்க்க மூலம் 2 ஏற்றுக்கொள்ளிருமா? எனவே 2 வர்க்க மூலம் 2ண்டா எனக்கு சொல்லலும் டெல்டா எக்ஸும் 2, டெல்டா ஒய்யும் 2. இப்ப சொல்றாரு ஏட ஆள்கூறுகள் சொல்றாரு. ஏட ஆள்கூறு என்னன்னு சொல்லி சொல்றாரு தம்பி. ஏட ஆள்கூறு எடுத்தா என்னன்னு சொல்லி சொல்றாரு? 2, 3ன்னு சொல்றாரு. சோ ஏட ஆள்கூறு சொல்றாரு 2, 3ன்னு சொல்றாரு. இது யாரு? எக்ஸ். இது யாரு? ஒய். சோ பீட ஆள்கூறுன்னு சொல்லி சொல்ற நேரம் டெல்டா எக்ஸ் வந்து 2. அப்ப இந்த இரண்டோட இன்னும் ஒரு 2 வரணும். சோ 4. ஒய்ன்னு சொல்லி சொல்ற நேரம் தம்பி வைட ஆள்கூறு என்ன சொல்றாரு? 3ன்னு சொல்லி சொல்றாரு. இந்த மூன்றோட டெல்டா ஒய் என்ன 2. எனவே இன்னொரு 2 வரும். சோ 3 2 இங்க என்னன்னு சொல்லி வரும்? 5ன்னு சொல்லி வரும். ஐடியா வழங்கிக் கொள்ளிடும். எனவே பீடா ஆள்கூறு 4, 5. ஐடியா கிளியரா இல்லையா? திரும்ப இருக்க வேகமா பாருங்க, சிம்பிளா சொல்லிலும். Y சமன் x plus 1, மனசு மனசு மனசால செய்யற. Y சமன் x plus 1, y சமன் x plus 1 படித்திறன் வந்து 1. படித்திறன் ஒன்றுண்டா y ஏற்படுற மாற்றம் x ஏற்படுற மாற்றத்துக்கு சமனா இருக்கு. எனவே ஒரு செங்கோண முக்கோணிகளுக்கு வந்தா டெல்டா ஒய்யும் டெல்டா எக்ஸும் சமன். அதனால படித்திறன். தம்பி ஏபிட நீளம் சொல்றாரு, ஏபிட வடிவம் சொன்னா y சமன் x plus 1. எனவே படித்திறன் எப்படி வரணும்? அதாவது இடஞ்சுழி கோணம் கூர்கோணமா வரணும், படித்திறன் ஒன்றாக வரணும். வெட்டு துண்டும் என்ன ஒன்றாக இருக்கு. எனவே வரைபோ இந்த ப்ளூ கலர் கோடு ஏபியா தான் போகும். ஏட ஆள்கூறு சொல்றாரு 2, 3. ஏயோட 2 கூட்டினா தம்பி இங்க 2 கூட்டினா எத்தனை சொல்லி வரும்? 4ன்னு சொல்லி வரும்.
அதே நேரம் இந்த 3, இந்த மூன்றோட 2 கூட்டினா 5ன்னு சொல்லி வரும். எனவே சிம்பிளா சொல்லிட்டு போயிடும். 2 கமா 2ண்டா 2 கமா 2ன்னு சொல்லி சொன்னால் 2 கமா 3 படிக்கிற வித்தியாசம் எவ்வளவு? டெல்டா எக்ஸ் 2ன்னா 4, டெல்டா எக்ஸ் 2ன்னா 5. ஸோ 4 கமா 5 அவுட். ஐடியா கிளியரா இல்லையா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சந்திப்போம் இன்னும் ஒரு கேள்வியில. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.